நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் வழியாக புதிய ரயில் பாதை திட்டம் பொதுமக்கள் மற்றும் ரயில்வே சங்கங்கள் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் இந்திய ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைத்திருந்த நிலையில் நடைபெற்ற குளிர்கால கூட்டத்தொடரில் கேள்வி நேரத்தில் நாமக்கல் அரியலூர் புதிய ரயில் பாதை திட்டம் நிறைவேற்றுவதுடன் திட்டப்பணிகள் விரைவில் துவங்க இருப்பதாக ரயில்வே துறை சார்பில் தகவல் அளித்துள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் மத்திய ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கும் ரயில்வே துறைக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்டம் மோகனூர் ஒருங்கிணைந்த ஒன்றியம் மற்றும் நாமக்கல் கிழக்கு ஒன்றியம் இணைந்து நடைபெற்ற அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்டு பக்தர்கள் அருள் பெற்றனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட அண்ணா நகர், நீலிக்கோணம்பாளையம் பகுதிகளில் பாப்காட் இயந்திரம் கொண்டு சாலைகளை சுத்தம் செய்ததை கே எம் டி கே கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் பார்வையிட்டார். ஈரோடு கிழக்கு மாவட்டம் கொடுமுடி வடக்கு ஒன்றியம் கிளாம்பாடி பேரூர் பூத் கமிட்டி கூட்டம் கே எம் டி கே மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு கிழக்கு மாவட்டம் மொடக்குறிச்சி தெற்கு ஒன்றியம் அரச்சலூர் பேரூர் கண்டிக்காட்டு வலசு மற்றும் அறுபது வேலம்பாளையம் ஊராட்சி பூத் கமிட்டி கூட்டம் அரச்சலூரில் கே எம் டி கே மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்னுவேல் தலைமையில் நடைபெற்றது. மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பெரம்பலூர் அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த மக்காச்சோளங்கள் மழை காரணமாக விளைநிலங்களிலேயே முளைக்க தொடங்கியதால் விவசாயிகள் கவலை. சுமார் இருபதாயிரம் ஹெக்டேருக்கும் அதிகமான இடங்களில் மக்காச்சோளங்கள் விளைநிலங்களிலேயே முளைத்ததால் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அரசு உதவ வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் வீழ்ச்சியடைந்து ஒரு டாலரின் மதிப்பு தொன்னூறு ரூபாயை தாண்டியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தனது குடும்பத்தினர் பதிமூன்று பேரை கொன்ற குற்றவாளியை எண்பதாயிரம் பேர் கண்முன்னே துப்பாக்கியால் சுட்டு மரண தண்டனையை நிறைவேற்றிய பதிமூன்று வயது சிறுவன். ஆப்கானிஸ்தான் கோஸ்ட் நகரத்தில் உள்ள மைதானத்தில் குற்றவாளி மங்கள் கானின் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் புதிதாக தயாரிக்கப்படும் செல்போன்களில் ஒன்றிய அரசின் சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற உத்தரவு வாபஸ்.
ஈரோட்டில் வாழைப்பழத்துண்டு மூச்சு குழாயில் சிக்கியதால் ஐந்து வயது சிறுவன் மூச்சு திணறி உயிரிழப்பு. வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் வாழைப்பழத்தை சாப்பிட்டு உயிரிழந்த பரிதாபம். தமிழ்நாட்டில் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீத சிறப்பு தீவிர திருத்த கணக்கெடுப்பு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு விட்டதாக தேர்தல் ஆணையம் தகவல். இதுவரை ஆறு கோடிக்கும் அதிகமான படிவங்கள் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் விளக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.